சுமார் 2400 வருஷத்துக்கு முன்னாடி கிரீக்கோட சயின்டிஸ்டான Plato ஒரு மிகப்பெரிய நகரம் இந்த கடலுக்கு அடியில தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பேர் தான் தி Atlantis. இந்த Atlantis ல எப்படி இருக்காங்க? இன்னும் மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களா, இல்ல இது ஒரு கற்பனையா, இது உண்மையா? இந்த வீடியோல அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க gopi, Gopi's viewpoint. Plato அவரோட ஃபர்ஸ்ட் புக் டைமியஸ்னு ஒரு புக்ல அவரோட கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு கதை எழுதுறாரு Atlantis ஐ பத்தி. அவர் சொன்ன மாதிரி இது ஒரு சக்தி வாய்ந்த தீவா இருக்கும். இந்த தீவு எப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீலங்கா எப்படி இருக்கும் தீவு, அது மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தீவா வந்து 9000 ஆண்டுக்கு முன்னாடியில இருந்து இருக்கிறதா சொல்லப்படுறாங்க.
இந்த தீவு இருந்திருக்குது.
இந்த தீவுல பெரிய பெரிய அரண்மனைகள், தங்கங்கள், வைரங்கள், வெள்ளி அது போன்ற நிறைய இருந்திருக்கு. நீங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. ஒரு ஒரு தீவு ஃபுல்லா ஒரு ஒரு பிரம்மாண்டமா வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்துல. இந்த சிட்டில பெரிய பெரிய கட்டடங்கள், நவீன தொழில்நுட்பங்கள் உள்ளது. இப்ப டெக்னாலஜி ஓரியன்டா அவங்க நல்லா டெவலப் ஆயிருந்தாங்க. அதே மாதிரி சயின்ஸ் மூலியமாவும் நல்லா டெவலப் ஆயிருந்திருந்தாங்க. இது இப்ப எப்படின்னா, ஒரு இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் கண்ட்ரி வந்து துபாயை சொல்லிக்கிற மாதிரி கோல்டு, டெக்னாலஜி, ஆர்கிடெக்சர் இது போன்ற சகல வசதியும் அந்த தீவுல இருந்திருக்கு. Plato என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு நாள் ஒரு நைட்டு அந்த நகரம் ஃபுல்லா காலியாயிட்டு பெரிய பெரிய அலைகள் வந்து சுனாமியும் பெரிய நிலநடுக்கங்களும் அந்த தீவை மொத்தமா கடல் உள்வாங்கிக்கிட்டு இதனால அந்த தீவு உள்ள போயிட்டுன்னு சொல்றாரு. சரி, இது வந்து சாண்டரினுங்கிற ஒரு தீவுக்கு பக்கத்துல இருந்த மியோனியன்ங்கிற ஒரு சிவிலைசேஷன் வாழ்ந்திருக்கலாம், இதை சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இதை வந்து கெரிபியன் தீவு மக்கள் சொல்றாங்க. கெரிபியன்னா வந்து இப்போ வெஸ்ட் இண்டீஸ் இருக்காங்களே, கெயில், பிராவோ, அவங்க இருக்கிற நாட்டுல உள்ள இடமா கூட இருக்கலாம், அங்க உள்ள சிவிலைசேஷன் வாழ்ந்திருக்கலாம் கூட சொல்றாங்க. இன்னொரு பாயிண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்டார்டிகா தேரி. அண்டார்டிகா தேரியில என்ன சொல்றாங்கன்னா, சயின்டிஸ்ட்லாம் வந்து இந்த நகரம் வந்து அண்டார்டிகா அடியில கூட இருக்கலாம், இப்ப ஃபுல்லா பனியில கூட மூழ்கி போயிருக்கலாம், ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே இருக்காங்க. அதை இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. மாடர்ன் டே சோலார் மேப்பிங்கை வச்சு அப்புறம் சேட்டலைட் இமேஜஸ்லாம் வச்சு பார்க்கும்போது, கடலுக்கு மேலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, உள்ள மனிதர்களுக்கு கட்டுகிற மாதிரி கட்டிடங்கள்லாம் இருக்கு. அதை சில பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி 2009 கூகுள் எர்த்தில் அண்டார்டிகா ஓஷன்ல உள்ள இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அது கிரேட் லிங்க்னு சொல்லுவாங்க அந்த இடம். ஆனா டேட்டா கிளிச்சால அதுவும் காணாம போயிடுது. இது சில பேர்னால சொல்லப்படுறது. ஏன்சியன் மேப்பு, பழைய மேப்பு ஏன்சியன் மேப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மேப்ல உள்ளதுல என்ன மாதிரி காட்டுதுன்னா, இந்த இடம் வந்து பனி இல்லாம காட்டுது. அந்த இடத்த அண்டார்டிகா ஓஷன்ல உள்ள பனி இல்லாம அந்த இடத்துல இருக்கலாமோ அப்படின்ட்டு ஒரு இது இருக்கு. இந்த தேரிக்கு என்னது Atlantis வந்து வாழ்ந்திருக்கலாம்னு சில பேர்னால இது ஸ்ட்ராங்கா நம்பப்படுகிறது. சரி, இவ்வளவு நாள் நம்ம பார்த்தாச்சு, சயின்டிஸ்ட்லாம் இந்த பக்கம் சொல்றாங்க. இப்போ வந்து நம்மளோட மிஸ்ட்ரியான டாபிக் உள்ள போக போறோம். அந்த Atlantis வந்து என்னது இன்னும் இருக்காங்களா, இல்லையா? இந்த நகரம் ஃபுல்லாவே நல்ல பெருமையாகவும் நல்ல பிரம்மாண்டமாகவும் நல்லாவே வாழ்ந்திருக்காங்க. அது கூட இன்னொன்னு சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப திமிரோட, ஆணவ திமிரோட இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதனால கூட இந்த இடம் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடைசியில ஒரே இடத்துக்கு தான் வந்து நிற்பாங்க. என்னன்னா, அது ஏலியனை கூப்பிட்டு வந்து இங்க வந்து யூஎஃப்ஓ தான் இருக்கு, அதுதான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சில பேர் ரொம்ப நம்புறாங்க. இது வந்து ஏலியன்ஸ் இங்க வாழ்ந்திருக்கலாம், அவங்க தான் முன்னாடியே உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி விளையாட்டி இவங்க வாழ்ந்திருக்கலாம், அதனாலதான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஏலியன் வாழ்ந்திருக்கலாம்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் அதை மறுக்கிறாங்க. இப்போ உள்ளவங்க என்ன நம்புறாங்கன்னா, அதாவது ஜென் போல்ட் எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல உள்ள ஆளுங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைப்பா, ஏலியன்லாம் இருக்கிறது சும்மா, ஏலியன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க உள்ள சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல கிறிஸ்டல் எனர்ஜி இருக்கு, அதனாலதான் அந்த இடம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தேரிக்கு சொல்றாங்க, இது எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாதனால இது ஒரு மர்ம கதையாவே இருக்கு. Atlantis இது உண்மையா இல்ல பொய்யா? இன்னமுமே அந்த கடலுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா? அது என்னன்னு இன்னும் கொஞ்ச நாள்ல அட்வான்ஸ் டெக்னாலஜி வளர்ந்ததுன்னா அதை பத்தி நம்ம சயின்டிஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவா தெரியும். நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வானத்தை நிறைய ரிசர்ச் பண்ணதை விட கடலுக்குள்ள போய் இன்னும் நம்மளால பண்ணவே முடியல. அது மேபி இனிமே ஃபியூச்சர்ல பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, இது மாதிரியான மிஸ்ட்ரியான டாபிக் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Gopi's viewpoint. உங்களோட கருத்து என்னன்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Until then, bye.